ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது படங்களை பார்த்து விலங்குகளின் பெயர்களை கண்டுபிடிங்க. ரெண்டு படம் ஷோ ஆகும். நீங்கள் அந்த ரெண்டு படத்தையும் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு விலங்கோட நேம் வரும். நீங்களும் தயாராக இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது படம், ஃபஸ்ட் இமேஜ் உங்களுக்கு என்னென்னு தெரியுதா? வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது என்னென்னு தெரியும். ஆமாங்க, இது மாட்டோட சாணம். ஃபஸ்ட் இமேஜ் நானே சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் ரெண்டுத்தையும் சேர்த்து திங்க் பண்ணி பாருங்கள். மாட்டோட சாணத்துக்கு இன்னொரு பேரும் இருக்குது, அதை வச்சு திங்க் பண்ணி பாருங்கள். ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ டைமர் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஃபஸ்ட் இமேஜ் மாட்டோட சாணம் சொன்னேன். சாணத்துக்கு இன்னொரு பேர் எருங்க. ஃபஸ்ட் இமேஜ் எரு, செகண்ட் ஒன் my. ரெண்டுத்தையும் சேர்த்தாக்கா எருமை. எத்தனை பேர் சரியாக கண்டுபிடிச்சிங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த படம் ஷோ ஆகுது பாருங்கள். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும் திங்க் பண்ணி பாருங்கள். ஃப்ளவர் இருக்குது, நெக்ஸ்ட் ஒன் என்ன இருக்குது அது அப்படியே தமிழ்லையும் திங்க் பண்ணி பாருங்கள். ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ டைமர் ஸ்டார்ட் ஆகுதுங்க. பதில் பூனை. ஃபஸ்ட் இமேஜ் பூ இருந்தது, செகண்ட் இமேஜில் நெய் இருந்தது. பூ கூட்டல் நெய் பூனை. அடுத்த இமேஜ் பார்க்கலாமா? தமிழை திங்க் பண்ணி பாருங்கள். ரெண்டு இமேஜுக்குமே தமிழில் திங்க் பண்ணி பாருங்கள். ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ டைமர் ஸ்டார்ட் ஆகுதுங்க. பதில் தவளை. ஃபஸ்ட் இமேஜ் தாண்டுற மாதிரி கையை நீட்டிகிட்டு இருக்காரு. செகண்ட் இமேஜில் வலை இருக்குது. ரெண்டுத்தையும் சேர்த்தாக்கா தவளை. இப்போ அடுத்த இமேஜ் பார்க்கலாமா? ரெண்டுத்துக்குமே தமிழில் திங்க் பண்ணி பாருங்கள். ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ டைமர் ஸ்டார்ட் ஆகுதுங்க. பதில் பாம்பு. ஃபஸ்ட் இமேஜில் பார்க்குறாங்க, செகண்ட் இமேஜில் அம்பு இருக்குது. ரெண்டுத்தையும் சேர்த்தாக்கா பாம்பு. எனக்கு பாம்புனா ரொம்ப பயங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு பாம்பு பார்த்தா பயன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோவுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.